அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாவும் வெயிலுக்குள்ள கொடையாவும் ஓன் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை ஏ ஆத்தா, பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலம், மயிலிறகமோ சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். அத்தாவும் சேல அந்த ஆகாசத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க கப்பனுக்கு தலதொவட்ட, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், நாம் செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும்.